காக்கை குருவிகளை சுடுவதைப் போல சொந்த மக்களையே சுட்டுக் கொன்றார்கள். உலக வரலாற்றிலே ஒரு சூழலியல் பாதுகாப்பதற்காக நடந்த ஒரு அளவரை அறவழி போராட்டத்தில் மக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள் என்றால் அது தூத்துக்குடியின் துயர நிகழ்வுதான். அந்த நினைவு அலைகளின் ஏழாம் ஆண்டை அனுசரிக்கிறோம். தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக தலைவர் தளபதி அவர்கள் உத்தரவின் பேரில், பொதுச் செயலாளர் அண்ணன் ஆனந்த் அவர்கள் வழிகாட்டியதன் பேரில், மாவட்ட பொறுப்பாளர் அண்ணன் சாம், இணை பொறுப்பாளர் கோல்டன், அண்ணன் கிஷோர், சகோதரி மரியா ஆகியோர் தலைமையில் இந்த நினைவேந்தல் நிகழ்வு நடந்துகிட்டு இருக்குது. எப்படி இந்த தூத்துக்குடி துயர நிகழ்வுல அதிமுக அரசு எதிரியோ அதை விட மிகவும் பயங்கரமான ஒரு துரோகி என்றால் அது திமுக அரசு. அந்த திமுக அரசு இன்றைக்கு இரண்டு பாராளுமன்ற தேர்தலிலும் ஒரு சட்டமன்ற தேர்தலிலும் வெற்றி பெற்று அரியணையில் ஆட்சி அதிகார கட்டில் அமர்ந்திருக்கிறார்கள் என்றால் அதற்கு முழு முக்கிய காரணம் இந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூடு. இந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூடையும் நாம் சுமந்த இரத்த வடுகளையும் சொல்லி சொல்லியே பேசி பேசியே அனைத்து தேர்தலிலும் வென்றார்கள். ஆனால் தமிழக முதல்வர் அப்போது வெல்வதற்கு முன்பாக ஒரு உத்தரவாதத்தை கொடுத்திருந்தார். தூத்துக்குடி துப்பாக்கி துப்பாக்கி சூடு ஒரு துயர சம்பவம், இதை அரங்கேற்றிய அரசை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம், அதே நேரத்தில் அதற்கான நியாயத்தை தீர்வை நாங்கள் பெற்றுத் தருவோம்ங்கிற உத்தரவாதத்தை கொடுத்திருந்தாங்க. ஆனால் திமுக அரசு மிகப்பெரிய துரோகத்தை நமக்கு இழைத்திருக்கிறது. கிட்டத்தட்ட அவர் ஒரு நபர் ஆணைய அருணாச்சலேசன் அம்மையார் அவர்கள் ஒரு நபர் ஆணைய அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்ததை சட்டசபையில வாசிக்கும் போது இந்த துப்பாக்கி சூடுக்கு காரணமான அனைத்து குற்றவாளிகளையும் குற்றவாளி கூண்டில் ஏற்றாமல் விட மாட்டேன் என்கிறத முழக்கமாக வச்சிருந்தாரு. ஆனால் இதுவரையும் எந்த துப்பாக்கி சூடுக்கு காரணமான அதிகாரிகள் மீதும் வழக்கு பதிவு செய்யப்படல. அதற்கு மாறாக வெந்த புண்ணில் வேலை செய்வதை போல அனைத்து அதிகாரிகளுக்கும் திமுக அரசு பதவி உயர்வு வழங்கி அழகு பார்த்து கொண்டிருக்கிறது. இது ஒட்டுமொத்த தூத்துக்குடிக்கு செய்த துரோகம் அல்ல, ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கு செய்த துரோகம், உலக மக்களுக்கு செய்த துரோகம். அதே நேரத்தில் இந்த இறந்த தியாகிகளை இழந்த அந்த தியாகியை பறிகொடுத்த உறவினர்கள் நம்மோடு அமைந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு உரிய நீதியை பெற்றுத் தருவதற்கு அவர்களை அந்த தியாகிகளின் தியாகத்தை கொண்டாடுவதாக தூத்துக்குடியின் மைய பகுதியிலே அவர்களை சூழலியல் தியாகிகளாக கருதி சுற்றுச்சூழல் தினமாக இந்த மே இருபத்தி ரெண்டை அறிவித்து அவர்களுக்கு தூத்துக்குடியின் மைய பகுதியில் ஒரு நினைவகம் மணிமண்டபம் கட்டணுங்கிற கோரிக்கையை நம்ம கேட்டிருக்கிறோம். இதுவரைக்கும் இந்த திமுக அரசு செய்யல. போராட்டத்தின் போது போடப்பட்ட பல்வேறு பொய் வழக்குகளை அனைத்து வழக்குகளையும் நாங்கள் திரும்ப பெறுவோம்னு சொன்னாரு, இதுவரைக்கும் செய்யல.
இது போன்ற ஸ்டெர்லைட் போன்ற எந்த ஆலைகளையும் எங்கள் மண்ணில் அனுமதிக்க மாட்டோம், அதற்காக ஒரு சிறப்பு சட்டம் போடுவோம்னு சொன்னாரு. இதுவரைக்கும் செய்யல. இந்த அனைத்துமே கூடிய விரைவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தளபதியார் என்னும் தம்பியின் கரங்களால் உங்களுக்கு நிறைவேறுங்கிறதை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஏனென்றால் தூத்துக்குடியின் வலியலை உள்வாங்கியவர் தலைவர் தளபதி அவர்கள். தூத்துக்குடிக்கு சம்பந்தமே இல்லாத கனிமொழி அவர்கள் இருந்து இப்போது இரண்டு முறையா பாராளுமன்ற உறுப்பினராக இருக்காரு பாத்தீங்களா? அது தூத்துக்குடி துப்பாக்கி சூடின் அந்த சூழலை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டதனால் தான் இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். ஆனால் அரசியலுக்கு அப்பாற்பட்டு இங்கு பரி படுகொலை செய்யப்பட்ட அனைத்தும் எனது தங்கை, எனது தம்பி, எனது அண்ணன், எனது சகோதரன் அப்படிங்கிற அடிப்படையில எந்த ஆரவாரமும் இல்லாது, ஓப்பன் கார்ல கை காட்டாது, பல்லளிக்காது, பெரிய படைபலங்களோடு வராது, தனி ஒரு நபராக அனைத்து உறவுகளின் இல்லங்களுக்கு சென்றவர் தான் தலைவர் தளபதி. ஒரு இறந்த குடும்பத்தின் ஒரு சகோதரனாக, ஒரு அண்ணனாக, தம்பியாக என்னுடைய பங்களிப்பு இருக்க வேண்டும். அதே நேரத்தில் அந்த இரத்த வெள்ளம் ஓடிய அந்த மாதிரியான காலகட்ட சூழலில், ஒரு பதட்டமான சூழலில், தூத்துக்குடியின் வீதி எங்கும் இரத்த மரண ஓலங்கள் கேட்டுக்கொண்டிருந்த சூழலில் என்னால் மேலும் இந்த மக்களுக்கு எந்தவித இடையூறும் வந்துவிடக்கூடாது, நான் செல்வதும் அவருக்கு துயரமாக இருந்துடக்கூடாதுங்கிறக்காக இரவோடு இரவாக அனைத்து குடும்பங்களிலும் வந்தவர் தான் தலைவர் தளபதி. அப்படிப்பட்ட தலைவர் தளபதியின் நல்லாட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமையும். அதற்கு முழுமையாக இந்த தூத்துக்குடியும் துணை இருக்கும், ஒட்டுமொத்த தமிழகமும் துணை இருக்கும். பொய், புரட்டு, ஏமாற்று, போலி வாக்குறுதிகளை சொல்லி ஆரிய அரியணையில் அமர்ந்திருக்கிற இந்த போலி அப்பாக்களை விரட்டி ஒரு அண்ணனை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அரியணையில் அமர்த்துவார்கள். இந்த ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடுக்கு நீதி கிடைக்கும். அந்த படுகொலைக்கு காரணமான அனைத்து குற்றவாளிகளும், அனைத்து வருவாய்த்துறை, காவல்துறை அதிகாரிகளும் குற்றவாளி கூண்டில் ஏற்றப்படுவார்கள். அது நடக்கும் என்கிறதை தெரிவிச்சுக்கிறோம். அதே நேரத்தில் திமுக அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். நீங்கள் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறிவிட்டீர்கள். உங்கள் குடும்ப நலனுக்காக ஒட்டுமொத்த தமிழக மக்களின் குடும்பங்களை அடமானம் வைக்கிறீர்கள். அதை நீங்கள் திரும்ப பெற்றுக் கொள்ளுங்கள். விரைவில் உங்களையும் இந்த மக்கள் புறக்கணிப்பார்கள் என்று தெரிவிச்சுக்கிறோம். கூடுதலாக குற்றவாளிகளை நீங்கள் உங்களுடைய சபாநாயகர் ஐயா அப்பாவுவின் அண்ணன் மகன், இந்த துப்பாக்கி சூடு காரணமான அதிகாரிகள் ஒருவராக இருக்கக்கூடிய ரென்னீஸ் என்பவரை காப்பாற்றுவதற்காக இதை தள்ளி போட்டிருக்கிறாங்கிற அச்சமும் தமிழக வெற்றி கழகத்திற்கு இருக்கிறது. அதனால தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக திமுகவிற்கு கேட்டுக்கொள்கிறோம், நீங்கள் செய்யுங்கள், இல்லை என்றால் எங்கள் தளபதியார் செய்வார். இறந்த தியாகிகளின் தியாகத்தை நெஞ்சில் நிறுத்துவோம், தியாகத்தை போற்றுவோம். அவர்களின் உயிர் தியாகத்திற்கான பலனாக அனைத்து இந்த ஆலையை அப்புறப்படுத்துவது மட்டுமில்லாமல் அனைத்து கோரிக்கைகளையும் நாம் தமிழக வெற்றி கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிறைவேற்றுவோம். உயிர் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம்.